மேய்ப்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கோலும் தடியும் இருக்கும். இந்த தடி எதுக்குன்னா மிருகங்கள் வராமல் மந்தையை பாதுகாக்க. அதுக்கு மட்டும் கிடையாது. சில ஆடுகள் இருக்குது பாருங்கள், ஒழுங்காக மந்தையில் போகாது, பச்சையாக எதை பார்த்தாலும் தாவி குதிச்சிரும், கீழ்ப்படியாக துள்ளி ஓடும். மேய்ப்பன் என்ன பண்ண அடிப்பான் அந்த கோலை வச்சு, கால் ஒடிஞ்சிரும். ஒடிஞ்ச பிறகு அதே மேய்ப்பன் தான் அதுக்கு எண்ணெய் ஊற்றி காயங்கட்டி தோளில் சுமப்பான். அந்த ஆட்டுக்கு எப்படி காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால், நான் தான் காயப்படுத்தினாம்பான். நீயே காயப்படுத்தி நீயே அப்போ சுமந்துக்கிட்டு இருக்கிற, அது கொஞ்சம் கீழ்ப்படியாமல் துள்ளி கிள்ளி ஓடிச்சு, தப்பு பண்ணிச்சு, அதை விட்டால் மிருகத்தின் வாயில போய் மாட்டிக்கிடும், அழிஞ்சு போயிடனால அடித்து காயப்படுத்தி நானே காயம் கட்டி இப்போ தூக்கி சுமக்கிறேன்பான். அதுதான் ஆண்டவருடைய அன்பு. நீங்கள் நரகத்தில் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக, பிசாசனுடைய வலையில சிக்கிவிடக்கூடாது என்பதற்கு நீங்கள் தப்பான பாதையில் போகும்போது அவர் அடித்து காயப்படுத்துவார். அப்போ நான் அவரே காயம் கட்டுவார். மகளே, மகனே, ஏன் இப்படிலாம் பண்ணுற, நீ ஏன் இப்படி தப்பு பண்ணுற, ஏன் இப்படி தப்பான வழியில் போகிற அப்படின்னு காயம் கட்டி அவரே தூக்கி சுமப்பார். எவ்வளோ அற்புதமான ஒரு நல்ல மேய்ப்பன் தகப்பன் நமக்கு இருக்கிறார் பார்த்தீங்களா. அதனால் காயப்படுத்துகிறாங்க, இருதயம் நொறுங்கி போச்சுன்னு கலங்காதங்க, அவர் குணப்படுத்துவார், காயம் கட்டுவார். அதுக்குத்தான் அவர் சிலுவையில் காயப்படுத்தப்பட்டார். அவருடைய சரீரம் காயப்படுத்தப்பட்டது, அவருடைய ஆத்மாவை காயப்படுத்தினாங்க, அவர் எவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க. அந்த காயங்களெல்லாம் அந்த சிலுவையில் சுமந்தது நமக்காக. நம்முடைய காயங்களை விளங்கி கொள்ள, நம்முடைய நொறுங்கின இருதயத்தை புரிந்து கொள்ள அவர் உங்களை விளங்கி கொள்ளுகிற நல்ல ஒரு தகப்பன். சோர்ந்து போகாதுங்க. ஆண்டவரே, நீங்கள் என்னை குணமாக்குங்க, என்னை காயம் கட்டுங்கன்னு சொல்லுங்க. அதுலேயே நீங்கள் சோர்ந்து கலங்கி போய்விடாதுங்க. இன்றைக்கு உங்களை காயம் கட்டுகிற தேவன் உங்களை குணமாக்கி கொண்டு இருக்கிறார். இப்போ ஆண்டவரே, பிள்ளைகள் இருதயம் நொறுங்கி எனக்கு ஒரு சுகம் உண்டாகாதா, இருதயத்தில் நொறுங்கி போயிருக்கிறேன்னு என்னை கலங்கின்னு இருக்கிற பிள்ளைகளை பாரும், நான் காயப்படுத்தப்பட்டுட்டேன், ஏன் வாழணும்னு எனக்கு தோணுகிறது, இருதயத்தில் காயப்படுத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை பாரும். நீர் சிலுவையில் இவர்களுக்காக காயப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டதை நினைத்தருளும். அவருடைய காயங்களை கட்டுங்க, அவங்களை குணமாக்குங்க, ஆறுதல் படுத்துங்க. இன்றைக்கு இப்பொழுதே அந்த சுகத்தை, ஆறுதலை பிள்ளைகள் காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.